இதுதாங்க நம்ம ஏரியா, பெரியார் நினைவு சமத்துவபுரம் இருக்கு இல்லையா, அதான் ஆர்ச்சு.
ம்.
முன்னாடியே பார்த்தீங்கன்னா யாரோ கோலம் போட்டு வச்சுருக்காங்க மட்டும் நினைக்காதீங்க, இது ஏதோ செய்வன மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க.
ஆ சரி. ம்.
நான் வந்துட்டு வீடியோ எடுத்திருக்கேன்
அப்படியே புடிச்சு எடுங்க.
அது எடுக்க தெரியாது.
பாருங்கள்.
நான் ஆன் பண்ணிட்டேன், எடுங்க.
இப்படியெல்லாம் பண்ணுறாங்க ஊருக்குள்ளே.
அப்படியா ரவுண்டா?
நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கு வச்சு அந்த துணி
இல்லக்கா பாத்து.
ஏன் எனக்கு கண்ணே தெரிய மாட்டேங்குது.
மாதிரி இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே வந்துட்டு பொம்மை இருக்குங்க. பொம்மை மாதிரி ஒரு உருவ பொம்மை மாதிரி வச்சுருக்காங்க.
அதை இதையும் மட்டும்
நீங்கள் நல்லா ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுமே. எனக்கு வந்து பக்கத்தில் போக பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு அண்ணாட்ட சொல்லி தான் எடுத்தேன்.
அது எங்கேயோ வண்டி வச்சிருக்கிறேன்.
இந்த பாருங்கள் தெரியுது எப்படி வந்து செஞ்சு
போட்டது போட்டுக்க.
நீங்க கொடுங்க, நான் போதும்.
வச்சுருக்காங்கன்ட்டு.
ஆனதையா?
ஆ ஆன் ஆயிடுச்சு, கொடுங்க. இங்க
ஆன எது பண்ணணும்?
நல்லா க்ளோஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு தெரியும்
ஆன்ல தான் இருக்கு.
ஆண்டில் தான் இருக்குது. அந்த ரவுண்டு கோட்டை மட்டும் அமுச்சு கொடு.
எப்படியெல்லாம் கோலம்லாம் போட்டு என்னென்னமோ பண்ணி வச்சுருக்காங்க
எடுத்துட்டேன்.
ஹேய் தள்ளி வா.
பாருங்கள், உங்களுக்கே தெரியும்.
போதும் கொடுங்க.
அதை அந்த கபோதி ஏற்றிட்டு திரியுது.
முடிஞ்ச அளவுக்கு இது நல்லா ஷேர் பண்ணி விடுங்க. இப்படி தான் ஊருக்குள்ள நிறைய பேர் இருக்காங்க.
யாருக்குக்கா பண்றது? டிரைவருக்கா ஹெச்ஆர் ஹெச்ஆருக்கா?
ஹெச்ஆர் கூப்பிட்டு கேளுங்க.
வெளியே
ஏழு மணில இருந்து உட்காந்துருக்கோம், லேட் வரவே இல்லை.